Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனல் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா வெங்காய போண்டா தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். பாருங்க, நல்லா வெங்காயத்தை பொடிசாக நல்லா நீள நீளமாக நறுக்கி எடுத்துக்கிட்டோம். பாருங்க, தேவையான அளவு கடலை மாவு. பாருங்க பாருங்க கடலை மாவு வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. வெங்காயத்தை நீள நீளமாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது அரிசி மாவு ஒரு நாலு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கடலை மாவு ஒரு நூறு கிராம், மூணு வெங்காயம் பெரிய வெங்காயம், அரிசி வந்து மூணு ஸ்பூன் அரிசி மாவு, பேக்கிங் சோடா போட்டிருக்கோம். ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டிருக்கோம். கொஞ்சமாக ஜீரகம் போடுறோம். ஒரு டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக ஜீரகம், அரிசி மாவு ஒரு நாலு ஸ்பூன், கடலை மாவு வந்து ஒரு நூறு கிராம், மூணு பெரிய வெங்காயம், இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பாருங்க, ஒரு மூணு பச்சை மிளகா நறுக்கி இப்படி போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், கருவேப்பிலையை பொடி பொடிசாக நறுக்கி போட்டுக்கோங்க, இல்லைன்னா பிச்சு போட்டுக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சட்டுன்னு உடனே ஒரே நேரத்தில் ஊற்றாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிக்ஸ் பண்ணி நல்லா கலரிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. பாருங்கள் பாருங்கள் கொஞ்சமாக வத்தத்தூள் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு அரை டீஸ்பூன் வத்தத்தூள் சேர்த்தாச்சு. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சூப்பராக நம்ம பிசைஞ்சு வச்சாச்சு. பாருங்கள், இப்படி ஒவ்வொரு உருண்டையாக இப்படி எடுத்துக்கணும். பாருங்கள் பாருங்கள் நம்ம வந்து இப்போ கடாயை அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெய் ஹீட் ஆகட்டும். பாருங்கள், சூப்பராக பசைஞ்சு இப்படி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்படி ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இதுக்கு பேர் தான் வெங்காய போண்டா. பாருங்கள், ஒவ்வொரு உருண்டையாக இப்படி போட்டு எடுத்துக்கலாம். வெங்காய போண்டா ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சி வச்சுருக்க உருண்டையை எடுத்து எடுத்து போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்படி நல்லா ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து போட்டுட்டு நல்லா கொதிச்சுட்டு அதுக்கப்புறம் மாற்றி போட்டுக்கோங்க. இங்கே பாருங்க, பாருங்க, சூப்பராக நமக்கு வெங்காய போண்டா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக பத்தே நிமிஷத்தில் நம்ம வந்து வெங்காய போண்டா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் வீட்டில் இப்படி வெங்காயம் வெங்காயம் கடலை மாவு அரிசி மாவு இருந்துச்சுன்னா சட்டுன்னு செஞ்சிடலாம். இது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். மழைக்கு இதமான வெங்காய போண்டா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. வெங்காய போண்டா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பத்தே நிமிஷத்தில் வெங்காய போண்டா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். நீங்கள் வந்து V P Shanthini vlogs subscribe பண்ணிடுங்க.